ஆதி போ, அவன்கிட்ட போய் பேசு. ஆ சரி மச்சான்.
எங்க லேட் ஆயிட்டு இருக்கு, போக வேண்டாமா?
ஜனனி ஆ நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
எங்க அவங்க ரெண்டு பேரும்?
வா ஜனனி, நம்ம போவோம், அவங்க பேசிட்டு வருவாவ.
இங்க ரெண்டு பேரும் கோவமா இருக்காங்கங்க, எனக்கு பயமா இருக்கு. அப்புறம் திருப்பி எதுவும் சண்டை போட்டுற போறவ.
எனக்கு கார்த்தி பற்றி நல்லா தெரியும். அவனுக்கு கோவம் வராது, அவன் சண்டையும் போட மாட்டான். அதனால தான் நான் ஆதியை கூட்டிகிட்டு போய் பேசினேன். அவனுக்கு பேசி புரிய வச்சிருக்கேன், அவனும் பேசிடுவான். நம்ம போகலாம், நம்ம இங்கே நின்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ சரிங்க, அப்போ நம்ம போவோம்.
சரி வா போவோம். கார்த்தி நீ ஆதிக்கிட்ட பேசிட்டு வா, நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். ராம் அது வந்து பேசிட்டு வா கார்த்தி, நான் அவனுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கேன். ம் சரி ராம்.
லே லூஸ் ஆதி, நீ பண்ண விஷயம் இருக்குல்ல, ஒன்று எனக்கு அடிக்கணும் போல இருக்கு.
ஏன் ஜனனி?
என்ன லூஸ் மாதிரி பண்ணிட்டு வந்திருக்க?
அது ஏதோ தெரியாம கோவத்தில்.
இந்த கோவம் உனக்கு எங்கேருந்து வருதுதான் தெரிய மாட்டேங்குது. சரி, அவன் உன்கிட்ட பேசுறதுக்கு ரெடியாக தான் இருக்கான். தயவு செஞ்சு சண்டையை இன்னைக்கே முடிச்சுடுங்க. ஆதி, நீ என்ன பண்ணுவீ எனக்கு தெரியாது. ராம் ஊருக்கு போகும்போது ஹாப்பியாக போகணும். நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு இருந்தீங்கன்னா அவனுக்கு அங்கே போய் எந்த வேலையும் பண்ண முடியாது.
சரி ஜனனி, எனக்கு புரியுது, நான் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன்ல.
அதெல்லாம் இல்லை, இப்போவே நீ பேசி இந்த சண்டையை முடிக்க, புரியுதா?
ம் சரி போ.
கோவம் எதுக்கு எடுத்தாலும்.
ஜனனி வா போ.
ஏட்டி, அன்னைக்கு நம்ம டாக்ஸி புக் பண்ணதுக்கு அங்கே தானே போனோம், இதுலையா நின்னோம்? இல்லைம்மா, டாக்ஸி புக்கிங் அந்த பக்கம் இருக்கு. அன்னைக்கு வந்தப்போ அக்கா தான் போய் பார்த்துட்டு வந்தா. எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியல. நீங்கள் நின்னுக்கோ, நான் போய் பார்த்துட்டு வரேன். அன்னைக்கு எப்படி மக்கா போனோம்? அன்னைக்கு அக்கா தான் டாக்ஸி புக் பண்ணிட்டு வந்தாலோ? இல்லைம்மா, அன்னைக்கு ராம் அண்ணன் ஃபேமிலி கூட தானே போனோம். ஏம்மா நீ இதில் நின்னுக்கோ, நான் போய் டாக்ஸி பார்த்துட்டு வரேன். வேண்டாம், தனியெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், நானும் சேர்ந்து வரேன். இம்மா, நீ இதையும் உருட்டிக்கிட்டே அங்கே வரைக்கும் வரப்போறியா? கொஞ்சம் தள்ளி இருக்குமா, நீ இதில் நின்னுக்கோ, நான் போய் பார்த்துட்டு வரேன். சீக்கிரம் போ, போய் பார்த்துட்டு வா. ஃபோனை கையில் வச்சுக்கோ, நான் ஃபோன் பண்ணுவேன். ஆ சரிம்மா. இந்த பிள்ளைங்களை தனியாக அனுப்புறதுக்கே பயமாக தான் இருக்குமா. எவன் எந்த இடத்துலேருந்து வருவான்னு தெரியாது.
நான் பேசினா என்கிட்ட பேசுவானான்னு தெரியலையே. ஒரு வேளை பேசலைன்னா அது எப்படி பேசாம இருப்பான்? பேசுறதுக்காண்டி தானே இங்கே நிற்கான். ச்சே, இப்படி கோவமா இருந்து எதுக்கு? நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் மிஸ் பண்ணிடுவேன். அதுக்கு பதிலாக அவன்கிட்ட பேசி புரிஞ்சுக்கிட்டு பேசாமல் இந்த சண்டையை இங்கே முடிக்கிறது தான் நல்லது. சரி நாமளே ஃபர்ஸ்ட் பேசுவோம், எதுக்கு இந்த வீண் புடிவாதம்? என் மேலே தானே தப்பு, நம்மளே பேசுவோம். கார்த்தி நீயே சொல்லு கார்த்தி. இல்லை நீ தானே ஃபர்ஸ்ட் கூப்பிட்ட, நீயே பேசு. அது வந்து அது வந்து சாரி ஆதி, என்னோட தப்பு தான். நான் பண்ணது பெரிய தப்பு தான். அதை நீ சொல்லும் போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ என்ன சொல்லி திட்டினாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை. உன் ஃபேமிலியில் இருக்க ஒரு பொண்ணு, அது உனக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அவள் எந்த விதத்துலையும் தப்பாக போகக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்துல தான் நீ என்கிட்ட அப்படி பேசுனேன்னு எனக்கு தெரியும். அதனால என் மேலே கோவப்பட்டு சண்டையெல்லாம் போட்டு இருக்காத மச்சான். எனக்கு உன்கிட்டயும் ராம்கிட்டையும் பேசாம எல்லாம் இருக்க முடியாது. சாரி, இனிமேல் நான் சுவானிக்கிட்ட பேச மாட்டேன். உனக்கும் ராமுக்கும் தெரியாமல் இனிமேல் எந்த தப்பும் நான் பண்ண மாட்டேன். என் லைஃப்பில் என்ன நடந்தாலும் உங்கள் ரெண்டு பேரையும் கேட்டு தான் நான் வந்து டிசிஷன் எடுப்பேன். இன்னைக்கு இந்த இடத்துல வச்சு நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி தரேன். உனக்கும் பிடிக்காம நான் எந்த வேலையும் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக அவகிட்டையும் நான் பேச மாட்டேன். கார்த்தி.
என் மூஞ்ச பார்த்து சொல்லு, இனிமே நீ சுவானிக்கிட்ட பேச மாட்டேன்னு. நீ இப்படி தலையை குனிஞ்சிட்டே சொன்னா நான் எப்படி நம்பதுக்கு? கண்டிப்பா இனிமே நான் சுவானிக்கிட்ட பேச மாட்டேன், ஃபோன் பண்ண மாட்டேன், மீட் பண்ணவும் மாட்டேன். என் தலைமையில அடிச்சு ப்ராமிஸ் பண்ணு. நல்லா யோசிச்சு ப்ராமிஸ் பண்ணு. அப்புறம் ப்ராமிஸ் பண்ணிட்டு அவகிட்ட போய் பேசுறது, ஃபோன் பண்றது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதனால நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி ப்ராமிஸ் பண்ணு. அப்புறம் நீ போய் ப்ராமிஸ் பண்ணிட்டு எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? ஆதி என்ன பேசிட்டு இருக்க நீ? உனக்குலாம் எதுவும் ஆகனா விட மாட்டேன். உன் மேலே ப்ராமிஸா இனிமே நான் அவளுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், மெசேஜ் பண்ண மாட்டேன், பார்க்க மாட்டேன். ஷுவரா? ஆமா ஆதி. ஒருவேளை இதுக்கப்புறம் நீ அவளை பார்த்து பேசிட்டா என்ன பண்றது? உன் மேலே ப்ராமிஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் அதை பண்ண மாட்டேன். இப்போவாது சொல்லு, என்ன மன்னிச்சிரு தானே? <laughs> ஆமாம் ஆமாம் மன்னிச்சிட்டேன். Thank you மச்சான். சொன்ன வாக்க மீறிடாத, அவ்வளோதான். கண்டிப்பாக பண்ண மாட்டேன் மச்சான். சரி போமா, ராம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஆ சரி போகலாம். சரி வா போகலாம். ச்சே, ஏதோ ஒரு இதெல்லாம் அவகிட்ட சொல்லிட்டேன். எப்படி நான் அவளை மீட் பண்ணாமல் இருப்பேன்? அவள் வருத்தப்படுவான் தான் நான் இங்கேருந்து எங்கேயுமே போகாமல் இருக்கேன். இனிமே நம்ம இங்கே இருந்தோம்னா கண்டிப்பாக அவளை பார்க்கணும்னு தோணும், ஃபோன் பண்ணுவா, மெசேஜ் பண்ணுவா, பேசணும்னு தோணும். அதனால ராம் போனதோண்டி நானும் சென்னை கிளம்பி போகிறது தான் நல்லது. ஆதிக்கு நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நான் சுவானியை மீட் பண்ண மாட்டேன். ஆனால் என்ன பார்க்காம பேசாமல் அவள் எப்படி இருக்க போறான்னு தான் தெரியல. அதை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது. நான் கூட இருந்துருவேன். இப்போ என்ன பண்ணுறது? இந்த விஷயம் பற்றி ராம்கிட்ட பேசினாலும் அது சரியா இருக்காது. ஏன்னா அவன் என்கிட்ட சொன்ன விஷயத்த நான் அவனுக்கு போய் சொல்லி தேவையில்லாமல் இந்த இடத்துல ஒரு இஷ்யூ தான் கிரியேட் ஆகும். அதனால வேண்டாம், இதை இப்படியே விட்டுட்டு நம்ம பேசாம சென்னை கிளம்பி போயிடுவோம். என்னாச்சு, என்ன யோசிச்சுட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை ஆதி.
ஏங்க அவங்க ரெண்டு பேரும் என்ன வரவ?
ஆமாம், பேசி ஒன்றா இருப்பாவளோ இல்லை திருப்பியும் சண்டை போட்டாவளோ தெரியலையே.
ரெண்டு பேரும் சிரிச்ச மாதிரி தானங்க நிற்காவ. அப்போ கண்டிப்பா பேசி சால்வ் பண்ணிப்பாவ.
யாருக்கு தெரியும், இங்கே வந்து கேட்டால் தான் தெரியும். இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு நிற்கிறத பார்த்துட்டு தான் நான் போக வேண்டியது வருமா என்னமோ. ஏற்கனவே எல்லாரும் எனக்கு கொடுக்குற ப்ரெஷர்னால எனக்கு மண்டையே வெடிச்சு போறால இருக்கு.
ஏங்க நீங்க யார் சொன்னீங்க? என்ன தானே?
உன்னை எதுக்குமா நான் சொல்ல போறேன்?
அப்புறம் வேற யாரை சொன்னீங்க? நான் தானே உங்க கூட இருக்கேன், அப்ப நான் தானே உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும்னு அர்த்தம். ஆ இப்போ எதுக்குங்க அடிச்சீங்க?
மக்கு, நீ எனக்கு ப்ரெஷர் கொடுத்தேன்னு நான் ஒன்றும் சொல்லலை.
அப்புறம் நான் தானே உங்க கூட இருக்கேன், அப்ப நீங்க என்ன சொல்லுதானே அர்த்தம்.
ஆமா, பெருசா ப்ரெஷர் கொடுத்து கிழிச்சா இவ. இன்னும் கொஞ்சம் கூட மெச்சூரிட்டின்றதே கிடையாது. இன்னும் குழந்தைத்தனமாவே இருக்க. நீ எல்லாம் எனக்கு என்ன ப்ரெஷர் கொடுக்க போற? இங்க இருந்து கால் மேல கால் வந்துட்டே இருக்குமா, எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்டுட்டே இருக்காவ. இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்த ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குமா. அப்புறம் உனக்கு ஏதாவது தேவைன்னா உனக்கு காசு அனுப்பி தரணும், ரெண்டு கட்டணும். அப்புறம் சின்ன பொண்ணக்கா கிட்ட இருந்து நம்ம அட்வான்ஸுக்கு காசு வாங்கியிருக்கோம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக பே பண்ணணும். அம்மாக்கும் வீட்டில் கொஞ்சம் காசு அனுப்பி கொடுக்கணும். என்னால் அவங்களும் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காவல்ல. இது எல்லாம் தான் நான் ப்ரெஷர்னு சொன்னேன்.
ஓ இதுதான் சொன்னீங்களோ?
ஆமாம்மா.
சரி அப்ப நான் ஒரு ஐடியா சொல்லட்டா? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆனா நீங்க தான் ஒத்துக்கல.
என்னன்னு சொல்லி கேட்போம்.
ஏங்க நானும் ஏதாவது வேலைக்கு போட்டுமா?
வேண்டாம் ஜனனி, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, நீ உங்க வீட்ல இருந்தே வேலைக்கு போயிட்டு இருக்கேன்னா நீ இங்க வந்து போனாலும் பிரச்சனை இல்லை. இங்க வந்து நீ வேலைக்கு போக ஆரம்பிச்சேன்னா அப்புறம் இதுவே உங்க அம்மா ஒரு பெரிய பிரச்சனையா சொல்லிட்டு இருப்பாவ. இப்ப வேற அவங்க இங்க வந்துட்டு இருக்காவ. இப்ப நீ வேலைக்கு போற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா பாரு என் பிள்ளைய கூட்டிட்டு போய் வேலைக்கு விட்டு சம்பாதிக்கான்னு என்னை பத்தி தான் தப்பா பேசுவாங்க.
எங்க அம்மா ஒன்றும் அப்படி கிடையாதுங்க. எதுக்கப்புறம் என்ன படிக்க வைக்கணும்?
படிக்க வைக்கிறதே ஃபியூச்சர்ல ஒரு நல்ல வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிக்கணும்னு சொல்லி தானே.
நீ காலேஜ் படிச்சு முடிச்சு எவ்வளோ வருஷம் ஆகுது, இப்போ வரைக்கும் நீ அதை பற்றி யோசிக்கவே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இப்படி யோசிச்சு உன் வேலைக்கு போனேன்னா என்னை பற்றி தானே எல்லாரும் தப்பா பேசுவாங்க.
எங்க அம்மா ஒன்றும் அவ்வளோ கேவலமான ஆள் கிடையாது.
ஆமா ஆமா, நான் அன்னைக்கு பார்த்தோம்ல, உங்க அப்பாவை கூட கொஞ்சம் சகிச்சுக்கலாம், அவருக்கு கூட ஓரளவுக்கு இறக்க மனசு இருக்கு. ஆனா உங்க அம்மா இருக்காங்களே, ஏன் அம்மா என்னான்னு என்ன ஏசிவிட்டாவா அன்னைக்கு. அவங்க என்னெல்லாம் சொன்னாலும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு ஜனனி. அதனால நீ உங்க அம்மாவை ரொம்ப நல்லவன்னு சொல்லாத.
ஆ சரி, ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க என்ன.
ஆமா, இன்னைக்கு தானே உங்க அம்மாவும் தங்கச்சியும் மும்பையில இருந்து வராவ, இங்க தானே வந்திருப்பாவ, இங்கதான் எங்கேயாச்சும் நிக்குவாங்களா இருக்கும்.
ஆமா பாத்தியங்க, இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பாங்களா இருக்கும். நான் நந்தினியை கூப்பிட்டு பார்க்கட்டா?
வேண்டாமா, எதிர்த்து எங்கேயாவது பார்த்தா நீ போய் பேசிக்கோ. ஆனாலும் அவங்க பிடிச்சி வச்சு திட்டதான் போறாவ. நந்தினிக்கெல்லாம் கால் பண்ணி உங்க அம்மா பார்க்க போய் அப்புறம் நந்தினி இன்ஃபர்மேஷனுக்கு வந்து தான் நம்ம இங்கே வந்தோன்ற மாதிரி பேசி எல்லாரையும் பிடிச்சி திட்ட போறாவ. எதுக்கு சும்மா தேவையில்லாம இங்கேயே பேசாம நின்று எதுலையாவது வச்சு பார்த்தா தூரமா நின்று பார்த்துக்கோ.
ச்சே, என் நிலைமைய பாருங்க. எங்க அம்மாவும் தங்கச்சியும் வராவ, அவங்க கிட்ட கூட எனக்கு பேச முடியல.
ஆமா, எல்லாம் ஒன்னால தானே.
எதுக்கு நீங்க ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் ஜனனி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நானும் போயிருவேன். அப்புறம் யாரும் உன் கூட சண்டை போடுவா? ஃபோன் பண்ணி தான் சண்டை போடணும்.
சரி சரி, என்ன சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசி அழ வைக்காதீங்க. நானே கண்ட்ரோல் பண்ணி நின்றுட்டு இருக்கேன்.
என்ன ரெண்டு பேரும் ஒரே ரொமான்ஸோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் பேசுனீங்களா? உங்க ரெண்டு பேரோட ப்ராப்ளம் சால்வ் ஆச்சா? அதெல்லாம் சால்வ் ஆயிட்டு. சரி, அப்ப நான் நிம்மதியா இங்கிருந்து போலாம்ல? நிம்மதியா போலாம் ராம். சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் சொன்னதை ரெண்டு பேரும் மைண்ட்ல வச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜனனியும் உங்க ரெண்டு பேரும் நம்பி தான் விட்டுட்டு போறேன். தயவு செஞ்சு நல்லா பாத்துக்கோங்க. எதனால இந்த லூசி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டா. அவளுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா. நீங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். நான் அங்க இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச கஷ்டமா போயிரும்ட்டு எனக்கு எதுக்கும் ஃபோன் பண்ணாமே இருக்காதீங்க. எதுனாலும் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ம், அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம். சரி வாங்க, அப்படியே போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு உள்ள போகும்போது டைம் கரெக்டா இருக்கும். ஆ சரி ராம், போகலாம்.
என்னாச்சு மக்களே, டாக்ஸி புக் பண்ணிட்டியா? ஆமாம்மா, இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துரும். எப்படி இங்கே தான் வருமா? நம்ம லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு அந்த பக்கம் போகணுமா? இல்லம்மா, இதுலேயே வந்துரும், இங்கே நிற்கும். ஆ சரி சரி, அப்போ நம்ம இதுலேயே நிற்போம். உனக்கு காஃபி டீ ஏதாவது வேணுமா மக்களே? வேணா போய் வாங்கி தரட்டா? அங்கேருந்தே வந்தோம், எதுவுமே சாப்பிடலாம், நல்லா பசிக்கால இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நம்ம இப்போ பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம்ல, அங்கே போயிட்டு சாப்பிட்டுடலாம். சரி சரி, மத்தியானம் வேற ஆயிட்டா, அதான் கேட்டேன். காஃபி இந்த பப்ஸு கேக்குன்னு ஏதாவது சாப்பிடணும்னா நான் ஒரு கேண்டீன் இருக்குல்ல, அதில் போய் சாப்பிடுவோம். வேண்டாமா, இருக்கட்டும், எனக்கு வீட்டுக்கு போய் எல்லாரையும் பார்த்தாலே போதும். ஹாய் ஆதியத்தா.
மச்சான், உன் ஆளுடா. கீழே அவங்க அம்மையை கொஞ்சம் பாரு, அடுத்த கலவரத்துக்கு ரெடி ஆயிடுச்சு.
அம்மா கையெடு முதல்ல. யாரு உனக்கு அம்மா? அம்மா என்ன மன்னிச்சிருமா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். என்ன அம்மானு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? நான் ஒன்றும் உன்னை பார்க்கறதுக்காண்டி இங்கே வரல. ஆனால் வந்து இறங்குறதும் உன் மூஞ்சியை தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. வந்த உடனே உங்க மூஞ்சியெல்லாம் முழிச்சாச்சா? இன்னைக்கு நாலு விளங்குன மாதிரி தான். அம்மா என்ன மன்னிச்சிருமா, என்ன அப்படி கூப்பிடாதேன்னு சொல்லிட்டு இருக்கேன். யாரு உனக்கு அம்மா ஃபர்ஸ்ட்?
எங்க விருப்பமெல்லாம் இல்லாம வீட்டை விட்டு ஓடி போய் கண்ட திருநாயை கல்யாணம் பண்ணி வைக்க நான் உனக்கு அம்மாவா? அதெல்லாம் என்னைக்கோ முடிஞ்சு போயாச்சு. இதுக்கப்புறம் என் முன்னாடி வந்து நிக்கிறது, அம்மானு கூப்பிடுறது, தங்கச்சி அப்பான்னு எதுக்காவது வந்தேன்னு வச்சுக்கோ. ஆனா நிக்கலாம், அவன் தான் இனிமே உனக்கு எல்லாமே. நாங்கெல்லாம் உனக்கு யாருமே கிடையாது. சொந்தம் பந்தம் உறவு எதுவுமே உனக்கு கிடையாது. அவன் கூட போய் எப்படியாவது தொலை, இல்ல செத்துரு. தயவு செஞ்சு எங்க முன்னாடி வராத. எங்களை எங்க பாட்டி விட்டுரு. இப்பதான் நாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கோம். நாங்க இங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? உங்க அப்பா அந்த மனுஷன் நீ இல்லாம அந்த வீட்டுல இருக்க முடியலன்னு எங்களை ரெண்டு பேரும் இங்க அனுப்பி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாரு. உன்னை துவாலையும் தரையிலையும் கீழே வைக்காம தூக்கி வச்சு வளர்த்தாருல, அவருக்கு கொடுத்த மரியாதை இதுதான். எங்க கூடயும் அவரால் இருக்க முடியல. உன்னை நினைச்சு நினைச்சு தினமும் அழுது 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 அந்த மனுஷன் நான் இனிமே இங்கே இருக்கவே இல்லைன்ட்டு போயாச்சு. உன்னால இப்ப நாங்க ரெண்டு பேரும் இங்க வந்து நிக்க வேண்டியதா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதா போச்சு. இல்லைன்னா நான் உங்க கூடவே இருந்திருப்பேன். பெத்தவங்க உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறது அவ்வளோ பெரிய தப்பு. அப்போ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சா இப்படி வீட்டை விட்டு ஓடி போயிருவேன். என்ன நிக்கலாம், என் பொண்ணு நந்தினி, அவளுக்கு நான் கூடிய சீக்கிரமே நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அவன் என்ன வீட்டை விட்டு ஓடிட்டா? அம்மா என்னம்மா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஏன் என் பிள்ளை நான் சொன்னா கேப்பா. உனக்கு பார்த்து வச்சிருந்தோம்ல ஒரு பையன், அந்த பையனை நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு இந்த பொறுக்கி கூட நீ ஓடி பண்ண. அதே பையனுக்கு தான் நந்தினியை நாங்க கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணியிருக்கோம். அம்மா என் மேல இருக்கிற கோவத்துல அவளுக்கு இப்படி ஒரு டிசிஷன் எடுக்காதம்மா. என்ன உன் மேல இருக்கிற கோவத்துல எல்லாம் ஒன்றும் இல்லை, என் பிள்ளை நான் சொன்னா கேப்பா, அந்த நம்பிக்கையில தான். அம்மா ஆதிக்கு தான் நந்தினி பிடிச்சிருக்குன்னு சொன்னான்ல, அவளுக்கும் அப்படிதாம்மா. இம்மா இப்படியெல்லாம் பண்ணாதம்மா. அவ வாழ்க்கையில டிசிஷன் எடுக்கிறதுக்கு எனக்கும் உங்க அப்பாவுக்கும் முழு உரிமை இருக்கு. அவளே அதை சொல்லிட்டா. நாங்க எது சொன்னாலும் அவ கேப்பா. உன்ன மாதிரி வாடுகாலி கிடையாது. அம்மா என் மேல இருக்கிற கோவத்துல இப்படி பண்ணாதம்மா, அவ பாவம்மா.
ஜனனி வா, நமக்கு லேட் ஆயிட்டு போவோம்.
ஆமா கூட்டிட்டு போ. இவ பார்வைப்பட்டாலே என் இன்னொரு பிள்ளையும் நாசமா போயிருவா. தயவு செஞ்சு இவளை என் கண்ணு முன்னாடி நிக்காம கூட்டிட்டு போயிரு. ஏய் அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. என் மவளை இழுத்துட்டு வாடினல அத்தோடி போய்க்கோ. இன்னொரு பொ பொண்ணு என் வீட்டில் இருக்கா, அவளுக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி வைக்கணும்னு நீங்க யாராவது நினைச்சீங்க அப்புறம் என்ன நீ மனுஷியாவே பார்க்க முடியாது.
ஆதி என்னடா அவங்க அம்மா இப்படி பேசுறாங்க? ஜனனியை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்ச கோவத்துல தான் அவங்க இப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவளுக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா எதுவும் பண்ண முடியாதுடா. என்னடா இது கொடுமையா இருக்கு. ரெண்டு பொண்ணுங்களோட லை லைஃபையும் இப்படி கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. கெடுக்கணும்னு நினைக்கல, ஒரு பொண்ணுக்காவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ நீ அவளை விட்டு கொடுக்க போறியா? எனக்கு வேற வழி தெரியலடா. இப்படிதான் மனசார அவளை நீ நினைச்சிட்டு எப்படி அவளை விட முடியும் தெரியல. ஆனா இப்போதைக்கு எனக்கு வேற என்ன பண்றதுன்னே தெரியல. ஜனனி வா போலாம்.
ஏடி நீ எதுக்கு அழுதுட்டு நிக்க? லக்கேஜ் இழுத்துட்டு வா, டாக்ஸி வந்திருக்கும். ஆ சரிம்மா.
அழாத நந்தினி, அம்மா எது சொன்னாலும் கேளு, அவங்கள அழ வைக்காத. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச கோவத்துல தான் அவங்க எப்படி பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி உனக்கு யாரு கூடயும் கல்யாணம்லாம் பண்ணி வைக்க மாட்டாவ, சரியா?
ஒரு வேளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா?
நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிட்டேன், நீ போ.
ம் சரி.
ஜனனி
ஆ என்னங்க?
அவங்க பேசட்டும், நீ போகாத.
இல்லைங்க நந்தினி அழுதுட்டு இருக்கா.
அதை அவன் பார்த்துப்பான், நீ இங்கே நின்று.
ஆ சரி.
நந்தினி, உங்க அம்மா எது சொன்னாலும் கேட்கணும். அவங்கள இன்னும் வருத்தப்பட வைக்காண்டாம். ஆல்ரெடி அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அதனால அவங்க எது சொன்னாலும் அதுபடியே நடந்துக்கோ, சரியா?
ஆ சரி.
சரி இப்போ நீ போ, நான் அப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி.